நீ எதை காண்றியோ அதுதான் உனக்கு காட்சியா இருக்கும். உண்மை காட்சி வேற மாதிரி இருக்கும். இப்போ நான் முடி வெட்டிக்கு போனேன் கடைக்கு. பேக் சைடில் சொட்டை கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு வரைக்கும் எனக்கு இருக்கு. முடி வெட்டணும் செஞ்சால் முடி வெட்டிட்டு, சார் உங்கள் சொட்டையை மறைக்கிற மாதிரி வெட்டிக்கிறேன் சார், இனிமேல் சொட்டை தெரியாது உங்களுக்கு அப்படின்னா. இப்போ அது டெக்னிக் சார். பின்னாடி கண்ணாடி காட்டுறான், சொட்டை தெரியல. என்னடா பண்ண? அதான் டெக்னிக் சார், முடி வெட்ட டெக்னிக் தான். அந்த முடியை சார் அப்படி அப்படி பரப்பி விட்டு வெட்டிட்டேன் சார் அப்படின்னு. சரி, அது உண்மையா இருந்தா முன்ன மாதிரியே சொட்டையை காட்ட முடியுமா? உன்னால முடி வளர்க்கலாம் சொட்டை தெரியும்ல. முடியாத பரப்பி மறைச்ச நீ அந்த முடியை விளக்கலாம் சொட்டை தெரியுமா தெரியாது?
தெரியும்.
எங்க காட்டுன்னு அவனை காட்ட முடியல. சார் முடி வளர்ந்துருக்கு சார் அப்படிங்கிறான். இப்பதான் அவனுக்கே தெரியுது முடி வளர்ந்துருக்குது. அங்க பழையபடி சொட்டையை காட்ட முடியல. அவன் வெட்டிக்கிறான் பொழுது முடி வளர்ந்துக்குது. அது அவன் தன்னுடைய செயலா சொல்றான். நான் அந்த முடியாத என் திறமையினால வழுக்கை மறைச்சங்கிறான். எங்கடா வழுக்கை காட்டுறான்? அவன் கண்ணாலே காட்டினா, சார் எல்லாம் முடியாது சார் அப்படிங்கிறான். ஸோ முதல்ல அவன் பார்க்கும்போதே வழுக்கன்னு பார்த்தான் இல்லையா, அதே பார்வையில் இருக்கிறான். முடி வளர்ந்து அவன் கண்ணுக்கு தெரியல. ஆனா வெட்டும் போது வழுக்க மறையுது. தன்னுடைய ஆற்றல தான் மறைஞ்சு நினைக்கிறான். அவன் உடம்புக்குள்ள இருந்து பாருங்க என்னெல்லாம் சிங்கநாதன் அவனுக்குள்ள வருது பாருங்க. அப்புறம் உண்மையா காட்டுறா வழுக்கைன்னா அவனை காட்ட முடியல. அப்பதான் சொல்றான், சார் முடி வளர்ந்துருக்குது. ஏன் முடி வளர்ந்துருக்குதுன்னு எடுத்தோடனே அவன் கண்ணுக்கு தெரியல.
பழைய பதிவு.
அது சொட்டைங்கிற பதிவோட பார்த்துங்கிறான், சொட்டை தான் அது. ஆனா முடி முளைச்சாலும் தன் திறமையினால அதை மறைச்சிருக்குன்னு சொல்றானே தவிர முடி வளர்ந்த கண்ணுக்கு தெரியல. நீ பார்க்கிற மனிதர்கள் அப்படித்தான். ஒரு காலத்துல அப்படி இருந்திருப்பாங்க, இப்ப வேற இருப்பாங்க. உன் கண்ணுக்கு அப்படி தெரியாது. ஒரு பழைய ஒப்பீனியனோட தான் எல்லாரையும் பார்க்குற நீ. அதனாலதான் தொடர்ந்து துன்பம் வருது உனக்கு, தொடர்ந்து கஷ்டம் வருது. ஏன் இப்ப மாறி இருக்கக்கூடாது? இதுக்கு என்ன காரணம்னா முடி வெட்டணும்னு ஒரு ஆணவம், ஒரு ஈகோ. நான் மறைச்சிட்டேன், பிரிடா முடியை பிரி, என் காட்டு, பிரிச்சா முடிதான் இருக்கு ஐயா அப்படின்றான். இது ஒரு சின்ன பதிவு சொல்றேன் உங்களுக்காக. நீங்க யாரை பத்தி எது நினைக்கிறீங்களோ அப்படிதான் அது கண்ணுக்கு தெரியும். அவங்க யதார்த்தமா மாறி இருந்தாலோ, அவங்க யதார்த்தமா நல்லவங்களா இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது. நீ வச்சுக்கிற ஒப்பீனியன் தான் அவங்க மூஞ்சில தெரியும். அதுதான் அந்த barber எனக்கு சொல்லிக் கொடுத்தது.